<laughs> இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா எப்படி? பொண்ணை வர சொல்லுங்க, பாத்துருவோம். பொண்ணு பார்க்க லட்சணமா தான் இருக்கா, நல்லா தான் இருக்கா, என்ன கொஞ்சம் குண்டா இருக்கா. சரி சரி. பொண்ணு வீட்டுல எத்தனை பேருமா? பசங்க எத்தனை பேரு? நீங்க சொல்ல வேணாம், பொண்ணு பேசட்டும், பொண்ணு பேசுறத நாங்க கேக்குறோம். நீ சொல்லுமா, வீட்டுல யார் யாரு, நீ என்ன பண்ற? நான் டிகிரி முடிச்சிருக்கேம்மா. இப்போ ஒரு சின்ன கம்பெனில தான் 10,000 சம்பளம் வாங்கிட்டு இருக்கேன். அக்கா 3 பேரு, நான் தான் லாஸ்ட்டு. ஐயோ, பசங்க யாரும் இல்லையா? கூட பிறந்த அண்ணன் தம்பி யாரும் இல்லையா? ஐயோ, பசங்க இல்லாத வீட்டுல எல்லாம் பொண்ணு எடுக்க முடியாதுமா. பெரியவங்க உங்களுக்கே தெரியும், ஆண் வாரிசுங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு. ஆண் வாரிசு இல்லாத வீட்டுல எங்களால பொண்ணு எடுக்க முடியாதுமா. எனக்கு மன்னிச்சிருங்க, நாங்க கிளம்புறோம். ஆண் வாரிசு இல்லாத வீட்டுல பொண்ணு எடுக்க கூடாதுன்னு யாருங்க சொன்னது? இது மாதிரி நீங்க சொல்லிட்டு இருக்கனால நிறைய பெண்களோட வாழ்க்கையே இன்னைக்கு வந்து ரொம்ப கேள்விக்குறியாவே இருக்கு. அதுல பாதிக்கப்பட்ட பல குடும்பத்துல ஒரு பெண்ணாவும் நானும் இருக்கேன். என்னோட குடும்பத்திலையும் இதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை நடந்திருக்கு. ஸோ அதனால ஒரு விழிப்புணர்வா தான் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். கண்டிப்பா பிடிச்சிருக்கும், பிடிச்சிருக்கவங்க சப்போர்ட் பண்ணுங்க.